கிருஷ்ணமூர்த்தி என்பவர் தர்மபுரியிலிருந்து கொடைக்கானலுக்கு குடும்பத்தினரோடு சுற்றுலா சென்றபோது வத்தலகுண்டு பிரதான சாலை பெருமாள் மலைப்பகுதியில் இருந்து வந்த பேருந்து அதிவேகமாக வந்ததால் வளைவில் பேருந்துக்கு வழிவிட முயன்றபோது சாலையில் கிடந்த கற்கள் மீது ஏறி 50 அடி பள்ளத்தில் கார் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. விபத்தில் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் அவரது குடும்பத்தினர் சிறு சிறு காயங்களுடன் உயிர் தப்பிய நிலையில் சம்பவம் குறித்த விசாரணையில் சாலையோரம் வேகமாக வந்த பேருந்தும் சாலையின் ஓரத்தில் கிடந்த கற்களும் தான் விபத்திற்கு காரணம் என வாகன ஓட்டிகள் தெரிவித்தனர். மேலும் விபத்தை ஏற்படுத்தும் வகையில் சாலைகளில் உள்ள கற்களை அகற்ற பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். கமுதக்குடி அருகே பைக்கில் வந்து கொண்டிருந்த போது புதுமண தம்பதி வந்து கொண்டிருந்த பைக் கால்வாய் பள்ளத்தில் விழுந்ததில் மனைவி சங்கீதா உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே பிடாரிச்சேரி புத்தூரை சேர்ந்த மதன் சங்கீதா எனும் புதுமண தம்பதி மதுரையில் நடக்கும் கிரிக்கெட் போட்டியில் விளையாடிவிட்டு வந்து கொண்டிருந்தனர். மதுரை பரமக்குடி 4 வழி சாலையில் கமுதக்குடி பகுதியில் வந்து கொண்டிருந்த போது கால்வாய் பாலத்தில் விழுந்த சங்கீதா தலையில் படுகாயமடைந்து சம்பவ இடத்திலேயே பலியானார். இந்த சம்பவம் குறித்து பரமக்குடி டவுன் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். கடலூர் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக பரவி வரும் காய்ச்சலுடன் சளி மற்றும் இருமலும் அதிக அளவில் மக்களை பாதித்து வருவதால் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் கடலூர் அரசு மருத்துவமனையில் ஏராளமான மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து கடலூர் அரசு மருத்துவமனையில் பரிசோதித்து வருகின்றனர். இதுகுறித்து மருத்துவர்கள் கூறுகையில், சுப நிகழ்ச்சிகள் மற்றும் துணிக்கடை, நகைக்கடை என அனைத்து இடங்களிலும் முகக்கவசமின்றி மக்கள் கூட்டம் கூட்டமாக கலந்து கொண்டதால் வேகமாக காய்ச்சல் பரவியதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இது சாதாரண வைரஸ் காய்ச்சல் என்பதால் பொதுமக்கள் அச்சப்பட தேவையில்லை எனவும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். காரைக்குடியில் பூட்டியிருந்த வீட்டின் கதவை உடைத்து 40 பவுண்ட் தங்க நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியை சேர்ந்த வேணி என்பவர் வீட்டை பூட்டிவிட்டு உறவினர் வீட்டிற்கு சென்றுள்ளார். இதனை அறிந்த கொள்ளையர்கள் வீட்டின் கதவை உடைத்து 40 பவுண்ட் தங்க நகைகளை திருடி சென்றுள்ளனர். இதுகுறித்து வேணி காரைக்குடி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆராய்ந்து திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட மர்ம நபர்களை தேடி வருகின்றனர்.
இந்த கதவு சாவியை உள்ளே கொடுக்க போகையில் இப்படி கேப்பு தெரிஞ்சிச்சு. என்ன கதவு நம்ம சாவியை திறக்கிறக்கா வேகமாக உள்ளே போக கதவு திறந்துருந்துச்சு. திறந்து என்ன திறந்துருக்குன்னா எல்லா லைட்டும் எரியுது. உள்ளுக்குள்ளே ஓடினா லாக்கரில் இருக்க அந்த பை இது எல்லாம் வெளியில் கிடக்கு. அந்த நகையுடைய கவராக கிடக்கு, நகையை காணோம்.
திருச்செந்தூர் அருகே வாகன சோதனையின் போது போலீசார் லத்தியை தூக்கி வீசியதில் பைக்கில் சென்ற இளைஞர் பலத்த காயமடைந்தார். மெஞ்ஞானபுரம் பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போலீசார் பைக்கை நிறுத்த கையில் இருந்த லத்தியை தூக்கி வீசியுள்ளார். அது பைக்கில் பட்டு இளைஞர் சிவநேசன் நிலை தடுமாறி கீழே விழுந்தார். அவருக்கு தலையில் பலத்த காயமும் கால் முறிவும் ஏற்பட்டுள்ளது. ஆபத்தான நிலையில் இளைஞர் சிவநேசன் தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். பழனி முருகன் கோவிலுக்கு TVS நிறுவனம் சார்பில் நன்கொடையாக பேட்டரி வாகனம் வழங்கப்பட்டது. திண்டுக்கல் பழனி முருகன் கோவிலுக்கு தினசரி ஏராளமான பக்தர்கள் வருகை தருகின்றனர். கோவில் கிரிவல பாதையில் முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் செல்வதற்கு சிரமமாக இருந்த நிலையில் தற்போது TVS நிறுவனம் பேட்டரி வாகனத்தை நன்கொடையாக வழங்கியுள்ளது. பேட்டரி வாகனம் மூலம் எளிதாக சென்று வர முடியும் என கோவில் நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர். சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள வீரவலசை கிராமத்தில் அடிப்படை வசதிகள் இல்லாமல் மக்கள் கடும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளனர். சிவகங்கை மாவட்டம் வீரவலசை கிராமத்தில் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வந்த நிலையில் தற்போது 30 குடும்பத்தினர் மட்டுமே வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தில் சாலை, குடிநீர், மின்சாரம், பேருந்து உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் சரிவர இல்லாததால் ஒன்றன் பின் ஒன்றாக மக்கள் இடம்பெயர்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. கிராம மக்கள் நலனை கருத்தில் கொண்டு அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
மக்கள் எல்லாரும் சரியான பேருந்து வசதி இல்லை, சுகாதாரமான குடிநீர் வசதி இல்லை, மின்விளக்குகளும் இங்கே சரியாக பராமரிக்கிறது இல்லை. இப்போ இங்கே ஊரில் பார்த்தீங்கன்னா அடிப்படையாக நீங்கள் வரும்போதே பார்த்துருப்பீங்க, எங்கள் ஊருக்கு வரும்போதே ஒரு பேருந்து நிலையம் கூட இல்லை. ஒரு மழை காலங்களில் குழந்தைகளோ இல்லை பெண்களோ ஒதுங்கி நிற்கிறதுக்கோ இல்லை வெயில் காலத்தில் வந்து பாதுகாப்பான ஒரு பேருந்து நிலையத்தில் நிற்கிறதுக்கு ஒரு பேருந்து நிறுத்தம் கூட எங்கள் ஊரில் இல்லை. பல முறை வந்து நாங்கள் புகார் அளிச்சும் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை.
தென்காசி அருகே கிணற்றை காணவில்லை என பெண் ஒருவர் ஆட்சியரிடம் அளித்த புகாரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறை தீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. அதில் புளியரையை சேர்ந்த சின்ன பாப்பா என்ற பெண் புளியரை கிராமத்தில் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய 10 ஆண்டுகளுக்கு முன்பு அரசால் அமைக்கப்பட்ட திறந்தவெளி கிணற்றை காணவில்லை என்றும் அதனை கண்டுபிடித்து மக்கள் பயன்பெற உதவுமாறு ஆட்சியரிடம் வேண்டுகோள் வைத்துள்ளார். தென்காசி மாவட்டத்தில் விடுமுறையை முன்னிட்டு குற்றாலம் அருவிகள், காசி விஸ்வநாதர் கோவில் உள்ளிட்ட பகுதிகளில் சுற்றுலா பயணிகள் குவிந்து வரும் நிலையில் கடையநல்லூர், ஆயக்குடி, அகரக்கட்டு, சாம்பவர் வடகரை, சுரண்டை உள்ளிட்ட பகுதிகளில் பயிரிட்டு அறுவடைக்கு தயாராக உள்ள சூரியகாந்தி மலர்களுடன் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகள் மற்றும் கேரளா, கர்நாடகா, டெல்லி போன்ற மாநிலங்களிலிருந்து குற்றாலத்திற்கு வரும் சுற்றுலா பயணிகள் மலர்களுக்கு நடுவில் குடும்பத்துடன் நின்று செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர்.
சத்தியமங்கலம் புலிகள் காப்பக வனப்பகுதியில் நடமாடும் காட்டு யானைகள் வனப்பகுதி வழியாக அமைந்துள்ள சத்தியமங்கலம் மைசூர் தேசிய நெடுஞ்சாலையில் சுற்றித் திரிவதோடு சாலையில் செல்லும் வாகனங்களை வழிமறித்து அச்சுறுத்தி வருவதால் வாகன ஓட்டுநர்கள் அச்சமடைந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து கர்நாடகா மாநிலம் சாம்ராஜ் நகரிலிருந்து காய்கறி ஏற்றி சென்ற லாரியை ஆசனூர் அருகே வழிமறித்த காட்டு யானை வாகனத்தை துரத்தி சென்று கரும்பு உள்ளதா என தும்பிக்கையால் தேடி பார்த்துவிட்டு வாகனத்தை கடந்து சென்றதால் ஓட்டுநர் அச்சமடைந்தார். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் அரசலாற்றங்கரை பகுதியில் முதன்முறையாக புதிதாக அமைக்கப்பட்ட 12 அடி உயர முருகன் சிலைக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. புதிதாக அமைக்கப்பட்ட ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ பால ஆஞ்சநேயர் கோவில்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க கும்பாபிஷேகம் நடைபெற்றது. குறிப்பாக புகழ்பெற்ற சேலம் முத்து முருகன் சிலையை போன்ற பாணியில் அமைக்கப்பட்டிருந்த 12 அடி உயர முருகன் சிலைக்கும் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. இதில் கலந்து கொண்ட ஏராளமான பொதுமக்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலக அதிகம் தவிர்க்க முடியாத
முதல் மக்கள்
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த 5 வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
50 ரூபாய் எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க 10 வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது 60,000 ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம்.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.